மாநகராட்சி ஆணையாளரும் உறுதி கொடுத்தா அந்த உறுதியின் அடிப்படையில் நம்ம எல்லாரும் உண்ணாவிரதம் நாளைக்கு முடிப்போம். இல்லாட்டா அதை கண்டினியூ பண்ணிடுவோம். சரிதானா?
மாநகராட்சி அதிகாரிகள் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல.
ஆணையாளர் இப்போ இருக்கக்கூடிய ஆணையாளர் கொஞ்சம் நல்ல ஆளு. இப்போ மாநகராட்சி இருக்கிற ஆணையாளர் கொஞ்சம் நேர்மையான, அவர் கவனத்துக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். நம்ம அவர் கவனத்துக்கு நேரடியாக கொண்டு போகிறதுக்கு அவருக்கு வரப்போ நம்ம யாரையும் தேடி போக வேண்டாம்.
அவங்க வந்து என்ன
நம்ம யாருமே தேடி போக வேண்டாம், இங்கே வர வைப்போம். நாளை காலையில் நம்ம போராட்டத்தை கண்டினியூ பண்ணி எல்லாரும் இதே மாதிரி வாங்க.
சரி.
சரிதானா? அதுக்கு முழு ஒத்துழைப்பு இப்போ காவல்துறை வேண்டுகோளுக்கு இணங்க போவோம். நாளை காலையில் நம்மளுடைய போராட்டங்கள் வந்து ஜனநாயக ரீதியான போராட்டம், அடிப்படை உரிமையை கேட்கும். சுகாதாரம், ரோடு வசதி, குடிநீர் வசதி கேட்கப்பட்டதுக்கு போராட்டத்திற்கு அனுமதி தர வேண்டும் சொல்வதற்கு எந்த சட்டத்தில் இடம் கிடையாது. ஜனநாயக முறைப்படி போராடும். அது காலையில நம்ம தொடரும் கண்டிப்பா. என்ன நைட்டு இப்போ நம்ம காவல்துறை வேண்டுகோள் வச்சிருக்காங்க, காலையில பெர்மிஷன் எங்க கொடுப்போம்.
சரி.
பெர்மிஷன் தராங்களோ தரல நம்ம உட்காந்துரும்.
சரி.
சரிதானா? இப்போ எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க, நம்ம காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம். இன்னைக்கு மட்டும்தான். நாளைக்கு நம்ம போராட்டம் ஜனநாயக ரீதியான போராட்டம் நாளைக்கு எடுப்போம், கையில் எடுப்போம்.
சரி.
சரிதானா? எல்லாம் திருப்தி தானே? சரி சரி சரி. நைட்டு கலைஞர். சரி. வணக்கம். புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற நிறுவன தலைவர் பவானி வேல்முருகன். 48வது வார்டு மேல கருங்குளம் மேலப்பாளையம் மண்டலத்துக்கு உட்பட்ட இந்த பகுதியிலே 23 ஆண்டு காலமாக இந்த பகுதியிலே சாலை வசதி, குடிநீர் வசதி, சுகாதார வசதி, எந்த விதமான வசதி, அடிப்படை தேவைகளை, மக்களுக்கு தேவையான வசதிகளை மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக இத்தனை ஆண்டு காலமாக செய்யப்படவில்லை. இப்பொழுது 3 மாத காலமாக அரசியல் இயக்கங்கள் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களை இந்த பகுதியிலே நடத்தி வருகிறார்கள். அரசாங்கத்தின் கவனத்திற்கு மாநகராட்சி தூங்குகிறதா? மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய ஆணையாளர் நேர்மையாக இங்கே இருக்கக்கூடியவர், இந்த பகுதி மக்களுடைய துயரங்களை ஏன் துடைக்கவில்லை? இங்கே பாதிக்கப்படுகின்ற மக்கள், ஏழை மக்கள், அனைத்து ஜாதி மக்களும் இதில் இருக்கின்றார்கள். முக்குலத்தோர் மக்கள் மட்டுமல்ல, இதில் அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களும் இங்கே குடியிருக்கிறார்கள். அவர்களுக்கான சாலை வசதிகளையும் குடிநீர் வசதிகளையும் சுகாதார வசதிகளையும் ஒரு அடிப்படை வசதியை கூட ஒரு நிர்வாகத்தால் வழங்க முடியவில்லை என்று சொன்னால் இங்கு மேயரா இருக்கக்கூடியவர் அதில் அருகதையற்றவர் என்றுதான் கருத வேண்டியிருக்கின்றது. உடனடியாக நாளை நாங்கள் 24 மணி நேரம் டைம் கொடுக்கின்றோம். புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற சார்பாக நாளை மாலைக்குள் இந்த பகுதியிலே எங்களுக்கு உத்தரவாதம் தர வேண்டும் மாநகராட்சி நிர்வாகம். விரைவில் குடிநீர் வசதி, சாலை வசதி, சுகாதார வசதிகளை உடனடியாக நாங்கள் செய்து தருவோம் என்று உறுதியளிக்கவில்லை என்று சொன்னால், இன்று இந்த மிகப்பெரிய காத்திருப்பு போராட்டத்தை இந்த மக்கள் முன்னெடுக்கின்ற பொழுது காவல்துறை வேண்டுகோள் வைத்தார்கள். இந்த இரவு இந்த போராட்டத்தை கைவிடுங்கள், நாளை முறைப்படி நீங்கள் அனுமதி கொடுங்கள், நாங்கள் அனுமதி தருகிறோம் என்று காவல்துறை சார்பாக கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய கோரிக்கை ஏற்று இப்பொழுது நாங்கள் கலைகின்றோம். ஆனால் நாளை காலை 10 மணி அளவில் எங்கள் மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தை முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் இந்த பகுதியில் அடிப்படை வசதியை கேட்டு போராடுகின்ற மக்களும் போராட்ட களத்தில் பங்கேற்பார்கள். மாநகராட்சி நிர்வாகம் நாளை மாலை 5 மணிக்குள் எங்களுக்கு உத்தரவாதம் தர வேண்டும் என்று சொன்னால் தொடர் போராட்டத்தை இந்த பகுதியிலே புலித்தேவர் மக்கள் முன்னேற்றம் முன்னெடுக்கும் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.